திரு ஜவகர் அலி, எந்த கட்சியுடனும் கூட்டணி வைக்காமல் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தை நம்பி அதிமுக மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை, மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய நம்பிக்கையை மையமா வச்சு தேர்தலில் போட்டியிடக்கூடிய அளவுக்கு வரலாறு கொண்டது அதிமுக. ஆனா அதே நேரத்தில் இருபத்தி ஆறுல மக்கள் விரும்பும், தொண்டர்கள் விரும்பும் ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமையும் அப்படின்ற கருத்து. அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் ஏன் பிரம்மாண்ட கூட்டணி அமையணும்? அது சாத்தியமா, சவாலா?
அதாவது ஐம்பத்தி ரெண்டு வருடம் அதிமுகவினுடைய வரலாற்றில் பல வரலாற்று சிறப்பு க மிக்க ஒரு நாட்களையும் நிகழ்வுகளையும் பார்த்திருக்குது. அதே போன்று ஒரு சிறப்பு மிக்க நாளாக இன்றைக்கு செயற்குழு பொதுக்குழுவில் எங்களுடைய பொதுச் செயலாளர் மக்களின் முதல்வர் எடப்பாடியார் அவர்கள் வீர உரையாற்றியிருக்கிறார்.
மக்களின் முதல்வர்னா
அது நிச்சயமாக அன்றைக்கு மக்களின் முதல்வர், இன்றைக்கு மக்கள் முதல்வர். மக்கள் அவர் தான், இவர் தான் சிறந்த முதலமைச்சர், இவருடைய ஆட்சி எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இன்றைக்கு மக்கள் இருக்கிறார்கள். அதனால தான் அவருடைய உரையை கேட்டு தொண்டர்கள் எழுச்சி அடைஞ்சிருக்காங்க. அதிமுக இன்றைக்கும் இரண்டு கோடி தொண்டர்களை கொண்ட மாபெரும் எஃகு கோட்டையாக இருக்கிறது என்றால் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆளுமையினால் தான். அதை யாருமே மறக்க முடியாது, மறைக்க முடியாது. நம்ம தனியரசு அவர்கள் வந்து இப்பொழுது ஏதோ ஒரு கற்பனையில் கதையில் ஏதோ ஏதோ பேசுகிறார். அவர் திமுகவில் இருக்கிறாரா, திமுக சார்ந்த அணியில் இருக்கிறாரா என்பதையெல்லாம் மறந்து பல கேள்விகள் இருக்கு.
இல்ல இல்ல ஜவஹர்லால் ஐயா, இப்ப நீங்க ரெண்டு கோடி உறுப்பினர்கள் சொல்றீங்கல்ல, இல்ல இல்ல ரெண்டு கோடி உறுப்பினர் சொல்றீங்க, நாடாளுமன்ற தேர்தலில் எண்பத்தி ஏழு லட்சம் பேர் தான் வாக்களிச்சிருக்காங்களே.
என்ன இரண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள்? இல்ல இல்ல, நீங்க முதல்ல அண்ணே முதல்ல அவருடைய அறிக்கைகளை நீங்க பார்க்கறது இல்ல.
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்.
அவர் மணிப்பூர் பிரச்சனைக்கு அவர் கண்டனத்தை அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் கண்டன அறிவிக்க அறிக்கையெல்லாம் நீங்க பார்க்கறது இல்ல. இரண்டு கோடி தொண்டர்கள் அதிமுக இருக்காங்களான்னு கேட்கிறீங்க. வேண்டாம், வந்து பாருங்க, எல்லாம் டீட்டெயில்ஸா இருக்கு. இரண்டு கோடி தொண்டர்கள் ஓட்டு போடுவாங்கன்னா அதுல வந்து அதிமுகவில் வந்து ஓட்டினுடைய ஓட்டு போடுறதுக்கு வயது பதினெட்டு வயது, பதினாறு வயதிலிருந்து அதிமுக தொண்டர் ஆகலாம், அவங்க ஓட்டு போட முடியாது.
ம் ம் இல்ல தனியரசு தனியரசு
இன்னும் வெளிநாட்டில் பல பேர் இருப்பார்கள். இதையெல்லாம் மறந்து மறைத்து விட்டு
இல்ல நீங்க அரசியல் அரசியல் சார்ந்த கேள்விகளுக்கு நீங்க நீங்க பதில் சொல்லுங்க. சில முக்கியமான கேள்விகளை எழுப்பினாரு தீர்மானத்துல.
இல்ல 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 முக்கியமானனா
இல்ல இல்ல தீர்மானத்துல நாளைக்கு நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்யப்பட இருக்கிற ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா குறித்தோ அல்லது கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்ற அரசியலமைப்பு சட்டம் எழுபத்தி ஐந்தினுடைய அம்சங்கள் குறித்தோ ஏன் ஒரு வரி கூட அதுல இடம்பெறல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாரு.
இன்றைக்கு ஒரு சிறப்பான பதினாறு தீர்மானங்களில் நான்கு தீர்மானங்கள் மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நீங்க சார் ஒரு நீங்க ஒவ்வொருத்தருக்கும் எங்களுக்கு எதிரான
வலியுறுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிறது எதிர்க்கா?
சடங்கு சம்பிரதாயத்துக்கான தீர்மானம்.
கட்சி தமிழ்நாட்டில் எது? திமுக. சம்பிரதாயம் என்ன நீங்க எப்படி சொல்லுங்க?
ம்
எதிரான கட்சி எது? திமுக. திமுக மக்கள் அவல நிலங்களை எல்லாம் கண்டுக்கிறாம மன்னராட்சி நடத்துகிறது, இதை தான் கண்டிக்க முடியும். இன்றைக்கு அவர் கேட்கிறாரு மக்கள் பிரச்சனை பத்தி பேசுறதுக்கு அண்ணா திமுக.
அவர் என்ன ஒரு ஊராட்சி தலைவர் பேசுவாரு, நகராட்சி தலைவர் பேசுறாருன்னா மக்கள் இன்றைக்கு தமிழகத்திலே படக்கூடிய கஷ்டங்கள், கொலை கொள்ளைகள், வரி உயர்வு, இது போன்ற பிரச்சனைகளால் மக்கள் படக்கூடிய அவலங்களை எடுத்து வைப்பதுதான் மக்கள் இயக்கமான அதிமுக. அதை சரியான முறையிலே எங்களுடைய பொதுச் செயலாளர் செய்துகிட்டு இருக்கார் இன்றைக்கு. அதனால தான் சொல்றேன், மக்களின் முதல்வராக இன்றைக்கு மக்கள் பார்க்கிறாங்கன்னு இருக்கேன். அதை விட்டுவிட்டு இவர் வந்து என்ன சொல்றாரு,
இப்ப அதைத்தான் மறுபடியும் அவர் கேள்விக்குள்ளாக்குறாரு. அரசியலமைப்பு சட்டம் தொடர்பானதோ அல்லது ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான எந்த விஷயமும் மக்கள் தொடர்புடையது அல்லவா? தமிழ்நாட்டுக்கு இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒன்று நிறைவேற்றப்படும் பட்சத்தில் அதில் பாதிக்கப்பட போறது மக்கள் இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க.
சார்? அதற்கு இங்க கேளுங்க, நீங்க ஏற்கனவே ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கருத்துக்களை சொல்லியிருக்காங்க.
ஆ
இன்றைக்கு ஏன் வந்து கல்வியிலே பொதுப்பட்டியலில் கொண்டு வரணும்னு சொல்றதுக்கு முக்கியமான தீர்மானம் இல்லையா? நீட்டுக்கு விலக்கு கொண்டுட்டு வரணும்னு சொல்றது முக்கியமான தீர்மானம் இல்லையா?
இதுதான் சடங்கு
அதே மாதிரி வந்து மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை முழுமையாக கொடுங்க அப்படின்னு சொல்றது முக்கியமான தீர்மானமா தெரியலையா?
சடங்கு.
டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க கூடாது என்று சொல்வதெல்லாம் முக்கியமான தீர்மானமா உங்களுக்கு தெரியலையா? உங்களுக்கு எதுலையாவது ஒரு குறை சொல்லணும், இதை திசை திருப்பி கொண்டுட்டு போகணும். நடந்த இந்த இப்போ இந்த பொதுக்குழு நடந்தது, இவர்களுடைய எண்ணம், பலருடைய எண்ணம் என்னன்னா இந்த பொதுக்குழுவில் பிரச்சனை வரும், சண்டை சச்சரவு வரும், ஏதாவது குழப்பம் வரும் என்று பார்த்தார்கள். ஆனால் அந்த இரண்டு கோடி தொண்டர்களின் பிரதிநிதியாக கலந்து கொண்ட இரண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு பொதுக்குழு உறுப்பினர்களும் சிறப்பு அழைப்பாளர்களும் ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட ஒரு அமைதி, இன்னும் பல லட்சம் பேர் வந்திருந்தாங்க.
சரி,
அமைதியோட எங்களுடைய பொதுச் செயலாளர் உரையை கேட்டு ஒட்டுமொத்த தீர்மானத்துக்கும் ஆதரவு அளித்தாங்க.
ம் ம்
இதுதான் அதிமுக ஒரு எஃகு கோட்டையாக எங்களுடைய பொதுச் செயலாளர் தலைமையில் செயல்படுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம் நீங்க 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 சொன்னதை நான் ஏத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லல.
நீங்க
தனியரசு எழுப்பிய கேள்வியோ அல்லது திரு ரவீந்திரன் எழுப்பிய கேள்வியோ, இருபத்தி ஆறு டார்கெட், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டார்கெட், அதுக்கு நீங்க ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைக்க போறீங்க, மீண்டும் ஜெயலலிதா ஆட்சி அமையும், மீண்டும் அதிமுக ஆட்சி அமையும் அப்படிங்கிற அந்த சூளுரைக்கான ஒரு வாய்ப்பை இங்க அதிமுக என்ன உருவாக்கி இருக்கு? இங்க வெர்சஸ் அரசியல் அப்படின்னு ஒன்றை திரு ரவீந்திரன் வைக்கிறாரு. நீங்க மக்கள் பிரச்சனைகளுக்காக இதுவரையும் பேசப்பட்டு நீங்க திமுக அரசு மேல ஆட்சியின் மீதான அதிருப்திகளை பட்டியலிடுங்கள். ஆனா அதிமுக ஏற்படுத்தி இருக்கிற இம்பாக்ட் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நியாயமானதா இல்லையா?
இம்பாக்ட் நிறைய இம்பாக்ட் உருவாக்கி இருக்குது மக்களிடம். அதிமுகவுடைய இம்பாக்ட் இது பெரிய லெவல்ல இருக்குது.
ம்
திமுகவுடைய அவலங்கள் மக்கள் பேசுறாங்க. திமுக கூட்டணி கட்சியிலே நம்பி இருக்குது, அதிமுக தொண்டர்களையும் மக்களையும் நம்பி இந்த களத்தில் இருக்கிறோம்.
ம் ம்
நீங்கள் கூட்டணி கூட்டணி என்று சொல்வதெல்லாம் சார், நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்னில் மட்டும் வந்து எப்படி கூட்டணி கடைசி கட்டம் தேர்தல் நெருக்க கட்டத்தில் தான் ஒரு கூட்டணியை அம்மா அமைத்தார்கள்.
ம்
நீங்க அப்படிதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலும் அப்படிதான் கூட்டணி இறுதி கட்டத்தில் தான் கூட்டணிகள்லாம் அமையும்.
ம்
இப்ப நீங்க இப்போ நீங்க பாத்தீங்கன்னா வேல்முருகன் இன்றைக்கு கூட பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறார்.
ம்
இந்த அரசாங்கம் அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் கொள்ளையடிக்கிறார்கள், பகிரங்கமா சொல்றாரு.
ம்
செல்வ பெருந்தகை என்ன சொன்னாரு?
ம்
நீங்க இந்த என் தொகுதிக்கு எதையாவது செய்யுங்க, அப்பதான் நான் ஜெயிக்க முடியுங்கிறாரு.
இல்ல அவரு ஜவஹர் அலி ஐயா ஏடிஎம்கே சேர்த்து தான் சொல்றாரு.
ம்
ஜவஹர் ஐயா வேல்முருகன் சொல்லும் போது ஏடிஎம்கே சேர்த்து சொல்றாரு.
பாலகிருஷ்ணன் என்ன சொல்றாரு? சிபிஎம் இருங்க, ஆனா கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, நல்ல ஒரு மக்களுடைய பிரச்சனையை பேசுவோம்.
ம்
நீங்க திசை திருப்பி எப்படியாவது அண்ணா திமுகவை கலங்கப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அது மக்கள் எடுக்க.
ம் இல்ல நீங்க நீங்க இல்ல திரு ஜவஹர், நீங்க சொல்றது புரியுது, நீங்க சொல்றது புரியுது.
பாலகிருஷ்ணன் என்ன சொன்னாரு?
கூட்டணிக்குள்ள குழப்பங்கள் இருக்கு, தலைவர்கள் மாற்று கருத்துக்களை வைக்கிறார்கள் அப்படிங்கிறீங்க.
ஆமா,
திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, எல்லாம் ஒரே கொள்கையில இருந்தா ஏன் தனித்தனி கட்சியில இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கிறார். அப்ப ஏன் பிரம்மாண்ட கூட்டணி அமையும், மக்கள் விரும்பும் கூட்டணி அமையும், தொண்டர்கள் விரும்பும் அமையும் கூட்டணி அமையும்னு சொல்ல வேண்டிய தேவை தேவை ஏன் எழுகிறது?
தேவை நிச்சயமா இருக்கு.
ஆ
தேவை என்பது நீங்கள் வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதாவது நியாயத்தின் பக்கம் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் அதிமுக அணியில் இணைவார்கள்.
ம் ம்
அதுதான் ஒட்டு ஒரே கருத்து. ஏனென்றால் இந்த மக்கள் விரோத மன்னராட்சியை தூக்கி எறியப்பட வேண்டும் என்று பல கட்சிகள் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அதுல பல கட்சிகள் இருக்கிறாங்க.
இதுக்கே ஆதவர்ஜுனா தேவைப்படுறாரு ஒரு வார்த்தை மன்னராட்சின்னு சொல்றதுக்கு.
அந்த கட்சிகள் எல்லாம் இது மன்னராட்சி நடக்குது, மக்கள் விரோத ஆட்சி இருக்குது, குடும்ப ஆட்சியில் கொள்ளை அடிக்கிறார்கள், ஊழல் செய்கிறார்கள், மக்களுக்கான எந்த திட்டங்களும் இல்லை.
ம் ம்
ஆனால் கடனை மட்டும் நான்கு லட்சம் கோடி ரூபாய் கடனை வாங்கி வச்சிருக்கிறாங்க.
ம்
இன்னும் சொல்ல போனால் சிஏஜி ரிப்போர்ட்ல, நேற்றுக்கு வந்த சிஏஜி ரிப்போர்ட்ல போக்குவரத்து துறை, மின்சாரத்து துறையில் தமிழ்நாட்டின் அவலங்களை புட்டு புட்டா வச்சிருக்கிறாங்க.
ம்
டங்ஷன் விவாதத்தில் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சட்டமன்றத்தில் அந்த சூளுரை திமுகவினுடைய டங்கு வேற கிழிச்சு போட்டாரு.
ம் இல்ல அதுதான் இல்ல இல்ல அதுதான்.
அதுக்கு பதில் இல்ல, அதுக்கு எந்த பதிலும் இல்ல.
ஆமா, ஆர் எஸ் பாரதி என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நீங்க மத்திய அரசை நோக்கி இந்த கேள்விகளை மாநில உரிமை சார்ந்து பேசுறீங்க அப்படின்னா மத்திய அரசை நோக்கி நீங்க ஏன் எந்த கேள்வியும் வைக்க மாட்டேங்கிறீங்க?
இல்ல
சார் நீங்க தானே சார்
அவங்களோட அவங்களோட நீங்க வந்து ஒரு கள்ள உறவை இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறீர்கள், அதனாலதான் நீங்க அவங்கள விமர்சிக்க மாட்டேங்கிறீங்க.
கள்ள
மாறா திமுக அரசு மீதான விமர்சனங்களை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கீங்க.
திமுக தான் கள்ள உறவு வச்சிருக்காங்க. அங்க பாராளுமன்றத்தில் அதானிக்கு எதிரான அந்த குரல் எடுக்கக்கூடிய அந்த எம்பிக்கள் கூட்டத்தில் கூட அப்படியே நழுவி விட்டார்கள் என்று நான் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செய்திகள்ல தான் பார்க்கிறேன்.
ம்
ஏன் கலந்துக்கல? நீங்க தான் கள்ள உறவு திமுக பிஜேபி வச்சிருக்காங்கிறது எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க தான் தெளிவா எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு,
ம்
இல்ல அது ஐயா பாலவேலியா
நாங்கள் கூட்டணி அமைக்கணும், அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க கள்ள உறவு நல்ல உறவுன்னா திசை திருப்பி எப்படியாவது வந்து இப்பதான் அண்ணா திமுக பக்கம் சிறுபான்மை மக்கள் எல்லாம் வந்துகிட்டு இருக்கிறாங்க, இதை மீண்டும் உடைக்க வேண்டும் என்று திமுகவினுடைய ஒரு அஜெண்டாவை தனியரசு அண்ணன் போன்றவர்கள் அதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
நான் வரேன் வரேன். ம் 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 ம்
ஏனால் சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுக்கள் அதிமுக போய்விடக்கூடாது.
இல்ல இல்ல ஐயா ஜவஹர் ஐயா ஒண்ணு ஒண்ணு ஐயா ஐயா
ம்
கள்ள உறவுன்னா சார் திமுக கூட்டணி பிஜேபி கூட்டணி வேண்டாம், அதிமுக நேரடியாக கூட்டணி வச்சுட்டு போயிருப்போம்.
சிறுபான்மை மக்கள் உங்களை எப்படி நம்பி வருவாங்க? இப்ப நீங்க ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி ஐயா ஜவஹர் ஐயா இதை சேர்த்து பதில் சொல்லுங்க.
ம்
ஜவஹர் ஜவஹர் ஐயா ஒண்ணு ஒண்ணு
வேணாம், திமுக பிஜேபி கூட்டணியிலிருந்து பகிரங்கமாக சொல்லியாச்சு.
ம்
பாரதிய ஜனதா கட்சியை கடுமையா எதிர்க்காங்க. ஒவ்வொரு அறிக்கையிலும் பிஜேபிக்கு எதிராக அறிக்கையை வெளியிடுறாங்க. மணிப்பூர் விவகாரமா இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்திலும் எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்றாரு.
சம்பர்ல
இதை விட்டுட்டு மீண்டும் கள்ள உறவுனா கள்ள உறவு வச்சிருக்குது யாரு?
ம் ம்
நீங்க அதானி விவகாரத்தை நீங்க பாராளுமன்றத்தில் திமுக பேசுனாங்களா?
ம்
அந்த உறுப்பினர்கள் எல்லாம் அதுக்கு எதிராக கோஷம் போடும்போது திமுக உறுப்பினர்கள் நின்றாங்களா? யாருமே இல்ல. அப்படி நழுவிட்டு போனாங்க.
நாடாளுமன்றம் இந்த குளிர்கால கூட்டத்தொடர்ல பெரும்பான்மையா நடக்கல.
இல்ல இல்ல ஐயா
எதிர்க்கட்சிகள் இந்தியா கூட்டணியை சேர்ந்த திமுக உட்பட எல்லா கட்சிகளும் அமளியில் ஈடுபட்டு தான் நாடாளுமன்றம் நடக்காம போறதை நம்ம தொடர்ச்சியா செய்தியில பார்த்துட்டு இருக்கிறோம்.
நீங்க பாராளுமன்றம் ஒழுங்கா நடக்கலன்னு கேக்குறீங்க. நான் நீங்க வருஷத்துக்கு நூறு நாள் சட்டமன்றத்தை நடத்தணும்னு சொன்ன திமுக அரசு நாலு வருஷத்துல நானூறு நாள் நடத்திருக்க வேண்டியது வெறும் நூத்தி பதிமூணு நாட்களை மட்டும் நடத்தி, அதுவும் குளிர்கால கூட்டத்தோட ரெண்டே நாள் நடத்தி, அதுலயும் ஒரு நாள்ல மட்டும் பேச வைத்து, அதுலயும் பொதுச் செயலாளருக்கு வெறும் பத்து நிமிடம் மட்டும் பேச வாய்ப்பு கொடுத்த திமுகவை பத்தி பேசுவதற்கு தனி அரசுக்கு தைரியம் என்ன இல்ல, மற்ற அரசியல் விமர்சகங்களுக்கு இல்ல.
ம் சரி தனியரசு, நான் உங்களுக்கு சுருக்கமா நேரம் கொடுக்குறேன். திரு இன்னும் ரெண்டு பேருடைய முதற்கட்ட சரி நீங்க
ஆனால் மக்களுடைய பிரச்சனையை தினம் தினம் பேசிட்டு கூட எங்க பொதுச் செயலாளர்
இல்ல இல்ல
சரி ஓகே முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன்.
குறை சொல்றதா உங்களுடைய நோக்கமா இருந்தா உங்களுடைய நோக்கம் நிறைவேறாது.
தனியரசு ரொம்ப சுருக்கமா இன்னும் ரெண்டு பேருடைய முதற்கட்ட கருத்து வாங்க.
இல்ல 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 இப்ப இல்ல இல்ல ஜவகர் அலி சொன்னாங்க, இந்த மாதிரி சிறுபான்மை மக்கள் எல்லாம் எடப்பாடி நோக்கி வர்றாங்கன்னு.
ம்
ஏன் நீங்க உச்ச உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பெரும்பான்மை மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு தான் எங்க நாட்டுல நடக்கும், அரசியல் நடக்கும், சட்டம் போடுவோம்னா நீங்க அதை அவருக்கு இம்பீச்மெண்ட் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் கொண்டுட்டு வந்தா உங்க அதிமுகவை சேர்ந்த நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ராஜ்யசபா உறுப்பினர்கள் ஏன் வாக்களிக்கல, ஏன் கையெழுத்து போடல?
ஏங்க நீங்க அது இங்க பாருங்க, இப்படிப்பட்ட பொய்களை திமுக ஐடி விங்க பரப்புனதுக்கு இவரும் அப்படியே போறார்.
நீங்க சொல்லுங்க,
திமுக ஐடி விங்க பரப்புன பொய்.
ஏன் சொல்லுங்க,
நீங்க அந்த ஒரு நீதிபதியின் இருங்க, ஒரு நீதிபதியின் மீது நீங்க அதுல யார் யார் கையெழுத்து போட்டிருக்காங்க?
பரவாயில்ல, நீங்க நீங்க முன்னெடுங்க.
கனிமொழி கையெழுத்து போட்டிருக்காங்களா? வேற திமுக ஆ ராசா கையெழுத்து போட்டிருக்காங்களா?
இல்ல நான்
சரி அவர் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்.
எத்தனை எம்பிக்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க?
வாங்கி தர்றேன், நீங்க
இன்னும் ரெண்டு பேர் பேசணும். திரு
அது நீங்க இந்த
முயற்சி பண்ணுங்க
ஜவஹர் அலி பேசலாம்.
அந்த இருங்க சார்,
கேக்குறேன்.
திரு தனியரசு முடிச்சிருங்க.
தவறா இங்க பாருங்க, இது தவறானது.
ம்
ஐயா
இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது வில்சன். அவர் திமுகவிட அண்ணா திமுக உறுப்பினர்களிடம் ஒருவரிடம் கூட இப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வர போறேன் சொல்லவும் இல்லை. ஆனால் ஐம்பது உறுப்பினர்கள் வந்தால் போதும் என்ற நிலையிலே அவருக்கு வேண்டப்பட்டவர்களிடம் மட்டுமே கையெழுத்து வாங்கிட்டார்.
இல்ல வேண்டப்பட்டவர்கள் யார்கிட்டயாவது வாங்கிட முடியாது இல்ல சார்.
அதுல ஏன் அண்ணா திமுக கிட்ட கேட்கல?
சரி பேச
அப்போ இதை திசை திருப்பணுங்கிறது அவர்களோட நோக்கம்.
சரி திரு தனியரசு பேசலாம்.
அதுல ராகுல் காந்தி கையெழுத்து போட்டிருக்காரா?
திரு தனியரசு நம்ம அடுத்த சுற்றுல பேசலாம்.
சோனியா காந்தி கையெழுத்து போட்டிருக்காங்களா? கனிமொழி கையெழுத்து போட்டிருக்காங்களா?
பேசலாம் திரு ஜவஹர் அலி.
நீங்க நீ
திமுகவை சேர்ந்த எத்தனை எம்பிக்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க?
சரி பேசுவோம்
அப்போ நீங்க இப்படியெல்லாம்
உங்க கருத்து சொல்லுங்க கேக்குறேன்.
பேசுவோம். இன்னும் ரெண்டு
உங்க உங்க பொதுச்
முஸ்லிம்களை
பேர் பேசணும். பேசிட்டு அடுத்த சுற்றுல
செயலாளரோட
திமுக அண்ணா திமுக
பேசலாம்.
அதிமுகவுடைய கருத்து ஸ்டாண்ட் என்ன அதுல?
போயிடக்கூடாது திசை திருப்பு தான் உங்களுடைய நோக்கமா இருக்கு.
சரி அடுத்த சுற்றுல பேசலாம்.